கணேசாய நமக. முருகாசரணம். உடைந்த எலும்பை கூட ஒட்ட வைக்கும் மூலிகை. அதிர்ந்து போன மருத்துவர்கள். இன்றைக்கு தான் சாதாரண தலைவலிக்கே மருத்துவமனைக்கு ஓடுகிறோம். நம் முன்னோர்கள் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அவர்களின் வாழ்க்கையில் மூலிகைகளே பிரதானமாக இருந்தது. அவர்களின் மருத்துவத்தில் முக்கிய பங்கு வகித்த மூலிகைதான் அருங்காம்பச்சை என்னும் சதாப்பு இலைச்செடி என்றும் அழைக்கப்படும் அருவதா செடி. இதன் பூர்வீகம் மேலை நாடு என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் நம்மூர் காடுகளில் திபுதிபுவென வளர்ந்து விடுகிறது. அடர்ந்த காடுகளில் மற்றும் மலைகளில் இயற்கையாக உள்ள இந்த செடி 3 அடி உயரம் மட்டுமே வளரும். இதன் இலைகள் முருங்கை இலைகள் போல சின்னதாக தண்டுகளில் இணைந்து காணப்படும். இந்த செடியில் மஞ்சள் நிறத்தில் பூவும் பூக்கும். இவை வறட்சி தாங்கி வளரும் தன்மையுடையவை. இதன் இலைகள், வேர்கள், காய்கள் அனைத்தும் மருத்துவ பலன்கள் நிறைந்தது. இவை வீடு, வணிக நிறுவனங்களிலும் அழகுக்காகவும் வளர்க்கப்படுகிறது. இந்த மூலிகை செடி இருக்கும் இடத்தில் ஈக்கள் மொய்க்காது. இந்த செடி நாய் பூனைகளுக்கு ஆகாது. இந்த இலைக்கு எலும்பு முறிவு பாதிப்புகளை குணமாக்கும் ஆற்றல் உண்டு. முதுகுத்தண்டு பாதிப்பை குணமாக்கும். முதுகுத்தண்டுவட வலி மற்றும் முதுகு வலி பாதிப்புகளையும் இது குணமாக்கும். சிறுநீர் கழிக்கும் போது வரும் எரிச்சலை போக்கும். சிறுநீர் தாரை அடைப்பை சரியாக்கும். கர்ப்பப்பை பாதிப்புகளையும் அகற்றும். இந்த இலைகளுக்கு மூட்டு வலியை குணப்படுத்தும் தன்மையும் உண்டு. மன அழுத்தத்தினால் உருவாகும் நரம்பு பாதிப்புகளை குணப்படுத்தி இரத்தத்தை தூய்மைப்படுத்தி வயிற்று புழுக்களை அழிக்கும். பெண்களுக்கு மாதவிலக்கில் ஏற்படும் இரத்தப்போக்கு பாதிப்புகளை சரி செய்யும். உடல் சூட்டையும் போக்கும். மேலும் அதனால் ஏற்படும் வாத உடல் வலி, வயிற்று வலியையும் போக்கும். சுளுக்கை கூட இந்த இலை சுளுக்கெடுத்துவிடும், அதாவது போக வைத்துவிடும். மூலவியாதி, உடல் அணுக்களை பாதிக்கும் புற்றுவியாதி ஆகியவற்றையும் சரி செய்யும். சுவாச பாதிப்பை போக்கும். இந்த இலைகளை பூண்டு சேர்த்து நீரில் கொதிக்க வைத்து கீரையை போல் கடைந்து உணவில் சேர்த்து சாப்பிடலாம். இதனால் மூட்டு வலி, சிறுநீர் பை அடைப்பு, மூச்சு திணறல் ஆகியவை ஓடிவிடும். இதேபோல் இந்த இலையை நிழலில் உலர்த்தி இடித்து பொடியாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதிமதுர பொடி, சதக்குப்பை, கருஞ்சீரகம், லவங்கப்பட்டை இதையெல்லாம் பொடியாக்கி அனைத்தையும் ஒன்றாக கலந்து அதில் சிறிதளவு எடுத்து அத்துடன் பனக்கல்கண்டு சேர்த்து தினமும் இருவேளை சாப்பிட்டு வர உடல் சூடு தணியும். உங்களை மன அழுத்தம் வாட்டுகிறதா? அதற்கு கூட சதாப்பு இலை மருந்துதான். இந்த இலைகளை சிறிதெடுத்து நன்கு மையாக அரைத்து அத்துடன் சிறிது மிளகுத்தூள் சேர்த்து தினமும் 2 வேளை சாப்பிட்டு வந்தால் மன அழுத்த பாதிப்புகள் விலகி மனநிலை இயல்பாகும். இந்த இலைச்சாற்றை தேனில் குழைத்தும் சாப்பிடலாம். இந்த இலையை நன்றாக அரைத்து அந்த விழுதை மிளகுத்தூள் சேர்த்து கொஞ்சம் எடுத்து தாய்ப்பாலில் கலந்து குழந்தைகளுக்கு சங்கில் இட்டு வாயில் ஊட்டினால் குழந்தைகளின் மார்பு சளி மட்டுப்படும். பக்கவாத பாதிப்பால் பலரும் வீட்டுக்குள் முடங்கி போய் இருப்பார்கள். இவர்கள் சதாப்பிலைகளை நன்றாக அரைத்து உடலில் வாத பாதிப்பு உள்ள இடங்களில் மேலே தடவினால் சிறிது சிறிதாக பாதிப்புகள் அகலும். இதேபோல் நரம்பு சுருட்டல் பாதிப்பையும் இது குணமாக்கும். இந்த இலைகளை நீரில் கொதிக்க வைத்து அந்த நீர் வற்றியதும் ஆற வைத்து தினசரி 2 அல்லது 3 வேளை பருகினால் மூட்டு வலி சரியாகும். குடல் புழு அழியும். இரத்த நாள அடைப்புகள் இருந்தால் அதையும் போக்கிவிடும். ஞாபக சக்தியை அதிகரிப்பது, கண் வீக்கம் வலியை போக்குவது என இதன் பலன்கள் இன்னும் அதிகம். உங்க ஊர் நாட்டு மருந்து கடைகளில் இந்த இலை கிடைக்கிறதா என்று முயற்சித்து பாருங்களேன். நன்றி.